இது மட்டும் சண்டே ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அது ஏதாச்சும் பண்ணி விடுவோம்.
என்ன அது இதுன்ற? வாங்க போங்கன்னு பேச மாட்டியா?
ஐயோ சாரி சாரி, அவங்க இருக்காங்கல்ல.
நீ உங்க அண்ணனா அப்படி திரியிறானா நீயுமா?
ஏய் நான் இப்போ இதில் என்ன இருக்கு? நான் அது என்னோட நீ தானே நம்பர் கொடுத்த, நான் என்ன பண்ணுறது தம்பி? இது எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீ பண்ணி விட்ட வேலை தான், எனக்கு தெரியாது சொல்லிட்டேன் இப்பயே.
நான் அக்கா கை நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு உனக்கு தோணல. அவன்கிட்ட போய் எதுக்கு சொல்ற? ஏய், நீ அன்னைக்கு என்னன்னா டீ போட்டு பேசுற, இன்னைக்கு என்னன்னா அது இதுன்னு பேசுற. நீ பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை போலயே.
ஏ இல்லைக்கா, லூஸாக்கா நீ. தம்பியை பார்த்தா அப்படியே தெரியுது. ஹனிக்கிட்ட
கடுமையா.
என்ன இருந்தாலும் என்னோட ஒன்றும் இல்லை.
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் என் அக்காவோட கசின்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா சண்டே ஆயிடுச்சு, இது மட்டும் படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடலை. அதை பற்றினா எங்கள் அக்காட்ட போய் சொல்லி எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் பெரிய சண்டையாகவே மாறிட்டது. நான் அது கூட ஏதாச்சும் பேசி சமாளிச்சிருப்பேன். இப்போ எங்கள் அக்காவை எப்படி சமாளிக்கிறது அப்படி தெரியல. இப்போ எங்கடா கிளம்பிட்டேன் அப்படின்னா, நான் பசங்க கூட படத்துக்கு தான் கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் நாளைக்கு வரும்னு நினைக்கிற வீடியோ. அதை விட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, பெல் ஐக்கன் பண்ணி ஆலோசிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் ஃபன் இருக்குது. எங்கள் அக்காவை பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்துடும், அதை போயிட்டு எங்கள் அக்காட்ட கொடுத்துட்டு சமாதானப்படுத்த வேண்டியதுதான். சரி ஃபேமே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன ஒரு ஆடாக நிற்கிது அப்பா. ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஏங்க எனக்கும் என் கசின் சிஸ்டருக்கும், என் கசின் சிஸ்டர் எங்கள் அக்காவோட கசின் சிஸ்டருக்கும் செம்ம சண்டைங்க. மட்டும் என்னாச்சு ஏதாச்சுன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, நான் படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு படத்துக்கெல்லாம் போகாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னது. சரின்னு நான் போகிறேன் அப்படின்னேன். அதுக்கு உடனே கோவப்பட்டுக்கிட்டு இனிமேல் எனக்கு ஃபோன்லாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு. நானும் அதை பெருசாலாம் எடுத்துக்கல. சரி இதில் என்ன இருக்குது, படத்துக்கு தானே போகிறேன்னு சொன்னேன், பசங்களோட படத்துக்கு போகிறதுல என்ன இருக்குது இதில்? அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம், இது மட்டும் சண்டே ஆயிடுச்சுக்கா, என்னக்கா பண்ணுறதுன்னு சுத்தராக எனக்கு தெரியல. அதான் அக்காட்ட சொல்லி வைப்போம், இது மட்டும் சண்டே ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அது ஏதாச்சும் பண்ணி விடுவோம். அண்ணா எங்கள் அக்காவோட கசின் சிஸ்டர் தானே, அதானே நம்பர் கொடுத்துச்சு, அதுக்கு தானே தெரியும். அதோட நான் இப்போ தானே பேச ஆரம்பித்தேன், எனக்கு எப்படின்னு தெரியல அது கேரக்டரு. ஃபோன் பண்ணி வைப்பேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஜலதோஷம் வேறு பிடிச்சிருக்கா, வாய்ஸ் வேறு எப்படி இருக்குதுன்னே தெரியல. அப்பா. ஹலோ ஹலோ, எங்கக்கா இருக்க?
ஹலோ, வீட்டுல
சாப்பிட்டியா என்ன?
நான் சாப்பிட என்னமோ பண்ணிக்கேன்.
என்னத்துக்கு போன் பண்ண அதை சொல்லு.
ஒன்று சொல்கிறேன், திட்டாத. திட்ட மாட்டேன்.
அப்ப ஏதோ நடந்திருக்கா எனக்கு போன் பண்ணிருக்கேன். நீ தேவையில்லாம எனக்கு கால் பண்ண மாட்டியே.
அது ஏன் உனக்கு காலே பண்ண மாட்டேன், நான் பைத்தியம் மட்டும் பேசாத.
சொல்றா கம்யூனிட்டி.
இது தம்பி, இது எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீ பண்ணி விட்ட வேலை தான், எனக்கு தெரியாது சொல்லிட்டேன் இப்பயே.
என்னன்னு நீ இப்ப சொல்றியா இல்ல வீட்டுக்கு வந்து செருப்பால அடிக்கவா?
சரி சரி, உன் கசின் சிஸ்டர் இருக்காங்களே,
என்னது?
உன் கசின் சிஸ்டர் இருக்குல்லக்கா,
ஆமா இருக்கா.
அது என்னோட சண்டை போடுதுக்கா சம்மந்தமே இல்லாமல்.
எதுக்கு சண்டை போடுது? என்ன அது இதுன்ற? வாங்க போவான்னு பேச மாட்டியா?
ஐயோ சாரி சாரி, அவங்க இருக்காங்கல்ல.
ஏய், நீ அன்னைக்கு என்னன்னா டீ போட்டு பேசுற, இன்னைக்கு என்னன்னா அது இதுன்னு பேசுற. நீ பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை போலயே.
ஏ இல்லைக்கா, லூசாக்கா நீ, தம்பியை பார்த்தா அப்படியே தெரியுது. சரி விடு, அதை சொல்கிறத கேளு ஃபஸ்ட்டு.
என்ன?
நான் அது மட்டும் ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு அதெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னது. சரி நான் போகிறேன், எனக்கு அர்ஜென்ட்டு, ரொம்ப நாள் கழிச்சு பசங்க விட்ருக்காங்க, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னோட பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டு போயிட்டுக்கா.
ஏன் சரி, நீ ஏன் அதுக்கிட்ட போன் பண்ணி சொல்ற? நான் அக்கா கை நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு உனக்கு தோணல. அவகிட்ட போய் எதுக்கு சொல்ற நான் படத்துக்கு போறேன்னு?
ஐயோ என்ன சொல்கிறது? இல்லைக்கா, நான் அதான் அதுக்கிட்ட காசு கேட்கலான்னு பார்த்தேன். சரி அதுகிட்ட சொல்கிறாருன்னா அப்புறம் கோச்சிக்கும்ல.
என்ன கம்நாட்டி பையில உன்னை விளக்க மாத்தாலே அடிக்கணும்டா. ஏண்டா உன நீ நான் திருந்தவே மாட்டேற. காது குத்த சனி, உங்க அண்ணனா அப்படி திரியிறானா நீயுமா?
ஏய் நான் இப்போ இதில் என்ன இருக்கு? நான் அது என்னோட நீ தானே நம்பர் கொடுத்த, நான் என்ன பண்ணுறது?
என்ன நான் ஃப்ரெண்டா பேசுனா என்னமோ ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்.
நான் அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்கல, அதுகிட்ட என்னன்னு கேட்டுட்டு சொல்லேன்.
நீ வாய மூடு சனியனே பொறுக்கி பயல. என் அக்கா நான் உன் தேவைக்கு நான் வந்து அக்கா எனக்கு காசு இல்லாத இருக்கா அப்படின்னு கேக்குறது. ஒரு எங்கேயாவது போறேன்னு கொண்டு என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு அவ்வளவு வலி மசிதான் இருக்கும்.
ஏ என்ன இருந்தாலும் என்னோட ஒன்றும் இல்லை.
செருப்பாலே அடிப்பேன் பாத்துக்கோ சொல்லிட்டேன்.
சரி என்னன்னு கேட்டுட்டு சொல்லேன்.
என்ன தூணு போறா இல்ல மாமா வேலை பாக்கவா?
ஏ இப்போ நீ தானே நம்பர் கொடுத்த, அப்போ நீ தானே இதெல்லாம் பார்த்துக்கணும்.
தனியை முட்டை திருந்தவே மாட்டேன்.
நான் திருந்திட்டேன், நான் நல்ல குட் பை.
வந்துட்டு போட மயிறு எனக்கு அப்பா வந்துட்டு போயிருன்ட்டேன்.
ஏக்கா அதுகிட்ட பேசுக்கா, அதுக்கிட்ட. ஐயோ ஐயோ என்ன கட் பண்ணிவிட்டு. இது நான் என்ன ஒன்றுது, டென்ஷன் ஆகுது. நான் ஒரு லூசு பையங்க, அது எங்கள் அக்காட்ட போய் அது இதுன்ற மாதிரி இன்னைக்காச்சும் அது இதுன்னு அன்னைக்கு வாடி பொடின்னு சொல்லிவிட்டேன். இப்போ என்ன சொல்லிட்டு, ஆனால் படத்துக்கு கன்ஃபார்ம் நைட்டு போகணும். ஆனால் இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஹனி இனிமேல் எங்கள் அக்காட்டி இப்போ ஃபோன் பண்ணி ஹனிகிட்ட கேட்டியாக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ அக்கா.
ஹலோ.
ஹலோ, கேட்குதா?
ஹலோ.
கேட்குதா? கிழிஞ்சிட்டு போ, டவரும் கிடைக்கல இருக்குது.
ஹலோ.
கேக்குதாக்கா?
என்னடா?
ஹனிகிட்ட கேட்டியா என்ன? ஹனிகிட்ட.
கெரே கடுமையாயிரம் பாத்துக்க சொல்லிட்டு வச்சுட்டு போய் போன் மயிர.
ஏ அட்ட கேளுக்கா, இப்போ நீ கேட்பேன்னாக்கா கட் பண்ண நினச்சேன்.
கேக்குது, வச்சுட்டு போன் மயிர.
ஏய் அக்கா கேளுக்கா, நீ இப்போ கேட்பேன்னு நினச்சிக்கிட்டாக்கா கட் பண்ண.
இரு, இப்ப நேரா வீட்டுக்கு வந்தேன்னா கிழிச்சு பாத்துக்க. அம்மா கிட்ட போன் பண்ணி சொல்லவா?
ஏய் நீ பார்த்து ஏதாச்சும். ஹலோ. ஐயோ, அதுக்கிட்ட ஃபோன் பண்ணி டென்ஷன் ஆகிட பாருங்க. சரி ஃபேமே, நான் போயிட்டு நேர்லையாச்சும் போயிட்டு சமாதானப்படுத்துகிறேன். ஆனால் படத்துக்கு இப்போ கிளம்பிட்டேன். இங்கே இருங்க, நேராக இப்போ நாளைக்கு பிளாக் வரும்னு நினைக்கிறேன், படத்துக்கு போகிற பிளாக். அதே மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ ட்ரிப்பு கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளான் வேறு வச்சுருக்கோம். நான், எங்கள் அண்ணா, அக்கா 3 பேரும் தமிழ்நாடு ஃபுல்லாக முருகன் கோயிலுக்கு. அது அப்டேட்டு சீக்கிரம் வந்துடும். முடிஞ்ச அளவு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் இப்போ. ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. அது என்ன ப்ராப்ளம், நமக்கு நேரம் தான் அப்படி அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எதாக இருந்தாலும் இப்படி தான் டிலே ஆகிட்டே இருக்கும். நானும் ட்ரிப்பு கிளம்பிடலாம் ட்ரிப்பு கிளம்பிடலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. நான் என்ன பண்ணுறது? அதனால இந்த மந்த்து முடியறதுக்குள்ளே எப்படியாச்சும் கிளம்பிடணும். அதோட பெரிய விஷயம் என்ன ஆகிட்டிங்கன்னா, எங்கள் அக்காவுக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து, இந்த மந்த்து பர்த்டே வருது. அதனால ஏதாச்சும் பண்ணணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வாட்சு வந்துடும். வாட்சு எதுக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அக்காவுக்கு ஒரு வாட்ச் ஆர்டர் போட்டிருந்தோம், ஸ்மார்ட் வாட்ச்சு, இந்த சிம்பிள் வாட்ச் இருக்குல்ல, அதான். ட்ரிப்பு கிளம்புறதுனால அதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச் வேறு ஆர்டர் போட்டிருந்தா அதுக்கு நாளைக்கு வந்துடும் இருக்கு. அதுக்கு வந்துட்டுனா ஏதாச்சும் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திடலாம். இங்கே இப்படி தாங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லி கோவத்தை ஏற்றி விட்ருவாங்க. நான் ஆனால் உண்மையிலே கோவத்தை ஏற்றி விடணும், சமாதானப்படுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஃபோன் பண்ணேன். சரி, ஜலதோஷம் வேறு பிடிச்சிருக்கா, இருமல் வேறு வருது. இங்கே எங்க கையெல்லாம் தோல் உரியுது. வளர்றேன்னு நினைக்கிறேன் நான். வளரல, குண்டாயிட்டு போயிட்டுருக்கேன். சரி ஃபேமே, லவ் you ஃபேமே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாட்டம் வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தட்டி விட்டு போங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. சரி ஃபேமே, love you love you love you lot love you lot miss you. Next வீடியோவில் சந்திப்போம். பாய்.